ஈரானு இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. உண்மையிலேயே இவ்வளவு கொடூரமாக தாக்குவாங்கன்னு யாருமே நினைக்கல. பல கட்டங்களாக தொடர்ந்து தாக்கிட்டே இருக்காங்க. இஸ்ரேல் வந்து முன்ன சொல்லிச்சுங்க, ஈரானுடைய வான் பாதுகாப்பு பூராத்தையும் அதோடைய சாதனங்கள் எல்லாத்தையும் மட்டுப்படுத்திட்டோம், அதனால எங்களை ஈரான் வந்து தாக்கலாம் முடியாதுன்னு சொல்லிச்சு. ஆனால் இப்போ நிலைமை தலைகீழாக மாறிடுச்சு. ஈரான் தன்னுடைய வல்லமையை வந்து காமிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஈரான் தலைவர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? நாங்க இந்த உலகத்தை வாழ்றதுக்காக வந்தவங்க அல்ல, இறைவனை நோக்கி பயணிக்க வந்தவங்க. அதனால ஒரு முடிவு கிடைக்காம இதை விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஈரான் தலைவர் சொல்றாருங்க. சோத்துக்கும் வழி இல்லாம தங்கவும் இடம் இல்லாம தள்ளாடி வந்த கூட்டங்க இந்த இஸ்ரேல் கூட்டம். இவங்களுக்கு இந்த பாலஸ்தீன மக்கள் பாவப்பட்டு தங்க இடமும் சாப்பாடும் கொடுத்து வச்சாங்க. ஆனா இப்ப பாருங்க, அவங்களையே விரல விட்டு ஆட்டுறாப்புல. இவங்களுக்கு நல்ல பாடத்தை போட்டுதுங்க இந்த ஈரான். இப்போ உலக வரலாறு படத்துல இருந்து இஸ்ரேலுடைய படமே வந்து போக போகுதுங்க. உலக வரலாறு படத்துல இஸ்ரேலே இல்லாம ஆக போகுதுங்க. ஈரான் அரசு உறுதியோட கூட்டிருச்சுங்க, போரை நாங்க தொடங்கல, ஆனா முடிவை நாங்க தான் எழுதுவோம். போர் உக்கிரமா நடந்துகிட்டு இருக்குங்க. ஆனா வெற்றி வந்து ஈரானுக்கு தான் கிடைக்குன்னு நம்பலாங்க. இன்னைக்கு நைட்டு ஈரான் வந்துங்க இஸ்ரேலை வந்து குறி வச்சு 6 இடங்கள்ல தாக்கியிருக்கு. அது என்னென்ன இடம்னா, டெல் அவிவ்ல உள்ள பொருளாதார மையங்க, பாதுகாப்பு அமைச்சகம், நிதி அமைச்சகம், விமானத்தளம், ஹைஃபால சில இடங்க, காசா கடல் எல்லையில உள்ள இஸ்ரேல் எண்ணெய் எடுக்கக்கூடிய இடம், இதெல்லாம் வந்து ஏவுகணையை வந்து வீசியிருக்குங்க. இந்த ஏவுகணை வந்து ஒரு டன்னை சுமந்து போகக்கூடியது. இதில் வந்து இந்த ஒரு டன்ல வந்துங்க ஒரு 10 மாடி கட்டடத்தையே முழுசா தாக்க முடியுமா? இந்த மாதிரி இது வந்து ஒன்றும் பிளான் பண்ணியிருக்கிறது வந்துங்க, ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்கிறதுக்கு ஒரு 2000 ஏவுகணையை ஒரே நேரத்தை விடலான்னு சொல்லி யோசனை பண்ணியிருக்குங்க. அதோட இந்த போரை வந்து நிறுத்த போறது இல்லைன்னு முடிவா ஈரான் சொல்லிடுச்சுங்க.